அனைவருக்கும் வணக்கம். MEENAKSHI JOTHIDAM சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். நான் டாக்டர் அமுதா மீனாட்சி. இன்னைக்கு நாம கிருஷ்ண திருதியை அந்த திதி பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திதி அதோட வகைகள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போ அதை பற்றி கொஞ்சம் ஷார்ட்டாக பார்க்கலாம். திதி அப்படின்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உள்ள இடைவெளி, அதை தான் திதின்னு சொல்கிறோம். இதில் 16 வகையான திதிகள் உள்ளன. பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்தசி, பௌர்ணமி, அமாவாசை. இதுதான் 16 வகையான திதிகள். இந்த திதிகளை ரெண்டு அடிப்படையில பிரிக்கலாம். ஒன்று சுக்லபட்சம், இன்னொன்று கிருஷ்ணபட்சம். சுக்லபட்சம்னா வளர்பிறை, கிருஷ்ணபட்சம்னா தேய்பிறை அப்படின்னு சொல்லலாம். இந்த சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம் இந்த ரெண்டுத்துலேயுமே இந்த 16 வகை திதிகளும் வரும். இந்த வீடியோல நாம கிருஷ்ணபட்சத்துல திருதியை திதியை பத்தி, கிருஷ்ண திருதியை திதியை பத்தி தான் பார்க்க போறோம். கிருஷ்ண அப்படின்னா இருள், கருப்பு என்று அர்த்தம். சந்திர பகவான் தேயிற இந்த காலகட்டத்தை தான் கிருஷ்ணபட்சம்னு சொல்றோம். இந்த கிருஷ்ணபட்சத்துல பௌர்ணமி முடிஞ்சு மூன்றாவது திதி, அதாவது முதல் திதி பிரதமை, ரெண்டாவது திதி துதியை, மூணாவது திதி திருதியை. கிருஷ்ணபட்சத்துல வர மூன்றாவது திதி திருதியை திதியை தான் கிருஷ்ண திருதியை அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த திருதியை திதியில என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு முதல்ல சாப்பாடு கொடுப்பாங்க, அமுது கொடுப்பாங்க இல்லையா, அன்ன பாயாசம் ஊட்டுறதுன்னு, அதை இந்த கிருஷ்ண திருதியில செய்யலாம். அப்புறம் கலைகள், ஓவியம், ஆடல் பாடல் போன்ற கலைகளை முதல்ல கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கிருஷ்ண திருதியில பண்ணலாம். அப்புறம் நீர் சம்பந்தப்பட்ட செயல்கள் அதெல்லாம் பண்ணலாம். வண்டி வாகனங்கள் வாங்குறது, அப்புறம் விலங்குகள், வளர்ப்பு பிராணிகள் அதெல்லாம் வாங்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி விலங்குகள் வாங்குறது அதெல்லாம் இந்த கிருஷ்ண திருதியில செய்யலாம். நகைகள், தங்க நகைகள் வாங்குறது, யாராவது ஒருத்தவங்களை போய் மீட் பண்றதுக்கு முதல்ல அவங்க வீட்டுக்குள்ள போறது, அப்புறம் இந்த விலங்குகளுக்கு பயிற்சி கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பயிற்சிகளுக்கு இந்த கிருஷ்ண திதியை திருதியில முதல்ல இந்த பயிற்சிகளை ஆரம்பிக்கலாம். செவ்வாய் பகவானோட வழிபாடு. இந்த திருதியையோட தெய்வம் என்னது அப்படின்னா அம்பாள், துர்க்கை அம்பாள். இந்த செவ்வாய் பகவானோட வழிபாடுங்கிறது துர்க்கை அம்மனை குறிக்கக்கூடியது செவ்வாய் பகவான். அதனால துர்க்கை அம்மன் செவ்வாய் பகவானோட வழிபாடை இதுல செய்யலாம். செவ்வாய் பகவான் பூமிக்காரகன், வீரத்தை பத்தி பேசக்கூடியவர், ரத்தம், அப்புறம் அதிகாரம், அரசியல், பதவியை பத்தி பேசக்கூடியது, ஆயுதங்கள், இராணுவத்தை பத்தி பேசக்கூடியவர் செவ்வாய் பகவான். இதனால அந்த காலத்து மன்னர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, தன்னோட போருக்கான ஆயுதங்கள், பலவிதமான ஆயுதங்களை தயாரிக்கிறதுக்கு இந்த கிருஷ்ண திதியை பயன்படுத்தினாங்க.
அப்புறம் தன்னோட படைகள்ல உள்ளவர்களுக்கு பயிற்சி கொடுப்பதற்கு, படைகள்ல ஆட்களை சேர்க்கிறதுக்கும் இந்த கிருஷ்ண திருதியை திதியை வந்து அந்த காலத்து மன்னர்கள் பயன்படுத்தினாங்க. இது வந்து அவங்களுக்கு வெற்றி தரும்னு அவங்க நம்புனாங்க. ஸ்ரீ கிருஷ்ணர், மகாவிஷ்ணு சம்பந்தப்பட்ட செயல்கள் எல்லாத்துக்கும் இந்த கிருஷ்ண திருதியை திதியை பயன்படுத்துறாங்க. இதுவரை இந்த வீடியோவை பொறுமையா பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.